காது. Hi, good morning. Chitra official ஃபேமிலிலேருந்து சித்ரா பேசுகிறேன். வாங்க பேசலாம் லைவில். காது இருக்க இருக்க ரொம்ப அருந்து கீழே போயிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்கள், தோட்டுக்கு வெளியில் இருக்குது, தோடு வெளியில் இருக்குது, காது உள்ளே இருக்குது. ஹாய் ஜெயந்திம்மா, குட் மார்னிங்மா. குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Wish happy birthday to you. First like, ரொம்ப நன்றிம்மா. இன்னைக்கு நான் ஒரு தலைப்பு வச்சனே, நான் பார்த்தீங்களா? ஹாய் மச்சி, பிரேமா, சாப்பிட்டீங்களா? ஹாய் மச்சி, என்ன சாப்பாடு? இட்லிப்பா. இன்னைக்கு நான் எனக்கு பிடிச்ச டிஃபன் இட்லி தான்.
வெயிட் வரேன்மா, அம்மா கால் பண்ணுறாங்க. ஓகே ஓகே, போயிட்டு வாங்க Jayanthi. Second like done. Darshan சாப்பிட்டியாப்பா? நீ லைவுக்கு வரமாட்டேன்னு சொன்னல, லைவ் டுகெதர் போடல. மச்சியா? யாருப்பா நீங்கள்? பிரேமா மச்சி, பிரேமா அவங்க பேர். யூடியூப்பில் நிறைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நிறைய கிடச்சிருக்காங்க. உண்மையாலுமே பெருமையாக இருக்குது. இன்னும் கால் வரல, so waiting. Okay okay Darshan. என்ன ஃபங்க்ஷன் உங்கள் ஊரில்?